கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு. செய்தியின் தலைப்பு உயிரோடு இருக்கிறவர். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இங்கே வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டில் நாம் வாசிக்கும்போது, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிரோடும் இருக்கிறேன், மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று இயேசு சொன்ன காரியத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன், உயிருள்ள தேவன், உயிரோடு இருக்கிறார். சதா காலங்களும் அவர் உயிரோடு கூட இருக்கிறவர். அவர் முந்தினவரும் பிந்தினவரும் உயிரோடு இருக்கிறுமாய தேவனை நாம் ஆராதிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மரணத்தை வென்ற தேவன் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனக்கு அருமையானவர்களே, கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்காக மரித்தார், நாம் ஒவ்வொருவருக்காக அடக்கம் பண்ணப்பட்டார், நாம் ஒவ்வொருவருக்காக மரித்தோரிலிருந்து ஜெயம் கொண்டவராய் உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா. மரித்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை. ஹல்லேலூயா. யூத சிங்கம் உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். இன்றைக்கும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை உங்கள் மேல் பலமாய் பாய்வதாக. ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவச்சனமே, நம் தேவன் உயிர்த்தெழுந்த தேவன் இயேசு கிறிஸ்து, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பலப்படுத்தக்கூடிய தேவன் என்று ஜீவனுள்ளவராய் உயிரோடு இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இது நிமித்தமாக நம் ஜெபங்கள் கேட்கப்படுகிறது. ஹல்லேலூயா. நம்மை தொடக்கூடிய தேவனாய் இருக்கிறார், நம்மை கண்ணோக்கி பார்க்கிறவராய் இருக்கிறார், நம் ஜெபங்களை கேட்கக்கூடிய தேவனாய் இருக்கிறார் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவை மரணமோ பாதாளமோ அடக்கி வைக்க முடியவில்லை. ரோம சேவகர்கள் அவரை கல்லறைக்குள்ளே அடக்கி வைக்க முடியவில்லை என்று பார்க்கிறோம். சாத்தானால் அவரை பாதாளத்துக்குள் அடக்கி வைக்க முடியவில்லை. மரணத்தையும் பாதாளத்தையும் சாத்தானையும் ஜெயித்தவராய் உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய சுதன் என்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தினால் பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவ குமாரனாய் இருக்கிறார் என்று ரோமர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தவரை நாம் ஆராதிக்கிறோம். நமக்கு எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய விசுவாசம் இயேசு கிறிஸ்து மேல் உண்டு, அவருடைய வார்த்தையின் மேல் உண்டு. எனக்கு அருமையானவர்களே, நாம் வெறுமையாய் ஜெபித்து போகிறவர்கள் அல்ல, வெறுமையாய் விசுவசித்து போகிறவர்கள் அல்ல. நம் இயேசு கிறிஸ்து வல்லமுள்ள தேவன், அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார் என்பதை அறிந்து விசுவசித்து நாம் செபிக்கிறோம், ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, எனவே யோபு பக்தன் முழக்கமிட்டு சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளிலே பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி யோபு பக்தன் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, நாமும் யோபை போல என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று நாம் முழக்கமிடுவோம். ஹல்லேலூயா. கடைசி நாட்களிலே என்று சொல்லும்போது உயிர்த்தெழுந்த நாளிலே கர்த்தருடைய வருகையிலே அவர் நம்மை சேர்த்து கொள்ள மீண்டுமாய் பூமியின் மேல் நிற்பார் என அருமையானவர்களே. எனவே இவைகளை அறிந்த பக்தன் இவ்விதமாக சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். நம்மை மீட்கிற இயேசு கிறிஸ்து ஜீவன் உள்ளவர். அவர் நம்முடைய ஜெபங்களை கேட்கிறவர். நம்மை மீட்டுக்கொண்டு நம்மை அவரிடத்தில் கொண்டு போக அவர் அடி சீக்கிரமாய் வரப்போகிறார். ஹல்லேலூயா. நீங்கள் ஆயத்தமாகுங்கள். அவருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. அவர் சொன்ன எல்லா தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறி முடிவதாக இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, இயேசு மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்தார். ஆகவே நாம் மரணமே உன் கூரெங்க என்று சொல்லி வெற்றி முழக்கமிட வேண்டும். மரணத்துக்காக பயப்படக்கூடாது. எனக்கு அருமையானவர்களே, இந்த மாமிச சரீரம் ஒரு நாளில் ஒரு நாள் இந்த மண்ணுக்கு சமமாய் போய்விடும். நாம் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டவர்கள். எனவே நாம் மண்ணுக்குரியவர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகத்தில் உள்ள காரியங்களிலே ஈர்க்கப்பட்டு போகக்கூடாது. உலக இன்பத்திலே மூழ்கி போகக்கூடாது. எனக்கு அருமையானவர்களே, இந்த சரீரத்தினுடைய வாஞ்சையை பூர்த்தி செய்யக்கூடாது. ஆத்மாவிலே பலப்படுவோம். எனவே நாம் மரணத்துக்கு பயப்பட மாட்டோம். அவ்விதமாக இருப்போமே ஆனால், காரணம் இயேசு மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்தார். ஆகவே நாம் மரணமே உன் கூரெங்க என்று சொல்லி நாம் அறிக்கை செய்ய வேண்டும், முழக்கமிட வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாம் வசனத்தில் இவ்விதமாக நாம் வாசிக்கிறோம்.
தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலினால் உங்களுக்கு மரணத்தின் மேல் ஜெயம் உண்டு. ஹல்லேலூயா. மரித்தோரை எழுப்புங்கள் என்று இயேசு கிறிஸ்து கட்டளையிட்டார். எனக்கு அருமையானவர்களே, மத்தேயு பத்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களை இயேசுவின் நாமத்திலே உயிர்ப்பியுங்கள், அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் என்று எபேசியர் ரெண்டு ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, மரித்தோரை நாம் எழுப்ப முடியும். அவருடைய அக்கிரம பாவங்களில் மரித்திருக்கக்கூடிய அநேக கோடிக்கணக்கான ஜனங்கள் இன்றைய தினத்திலே உண்டு. தங்களை தாங்கள் அறியாமல் அக்கிரமத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், பாவத்திலே ஜீவித்து கொண்டு இருக்கிறார்கள். தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதபடி அவர்களுடைய மனம் போவோல் வாழ்ந்து கொண்டு மரித்து கொண்டிருக்கிறார்கள், மரித்தவர்களாயிருக்கிறார்கள். எனவே இயேசு கிறிஸ்துவினால் மரித்தோரை நாம் எழுப்புவோம். அக்கிரமக்காரர்களிலிருந்து மரித்து கிடக்கிறவர்களை எழுப்புவோம். பாவத்தில் இருக்கிறவர்கள், மரித்திருக்கிறவர்களை நாம் இயேசுவின் நாமத்தில் எழுப்புவோம், உயிர்ப்பிப்போம். என கருமையானவர்களே, அவர்களுக்கு ரட்சிப்பு உண்டாகட்டும், அவர்கள் ரட்சிக்கப்படட்டும். உலகத்தில் ஆயிரக்கணக்கான மத ஸ்தாபனங்கள் இருக்கலாம் என கருமானவர்கள், தத்துவ ஞானிகள் கூட அநேகர் இருக்கலாம். ஆனாலும் கூட ஒருவராவது மரித்து உயிரோடு எழுங்கவில்லை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எல்லாரும் மரித்தார்கள், ஞானிகள் மரித்தார்கள், தத்துவர்கள் மரித்தார்கள், அநேக தன்னுங்களை தாங்களே தெய்வம் என்று சொன்னவர்கள் மரித்தார்கள். ஆனால் மண்ணோடு மண்ணு மறைந்து போனார்கள். அவர்கள் கல்லறைகள் உண்டு, மூடப்பட்ட கல்லறைகள் உண்டு. அவருடைய கல்லறைகளெல்லாம் மூடி கிடக்கிறது எனக்கு அருமையானவர்களே. ஆனால் கிறிஸ்துவ மார்க்கத்தில் இயேசு உயிரோடு எழுந்தார் என்பதை, இன்றைக்கும் ஜீவிக்கிறார் என்பதை எருசலேமிலே அவருடைய திறந்த கல்லறை மகிமையான சாட்சியாக விளங்குகிறது என்பதை உலகமே அறிந்த உண்மை. எனக்கு அருமையானவர்களே, எனக்கு அருமையான தேவ ஜனமே, மற்ற மார்க்கத்தாருக்கு உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை இல்லை, அவருடைய நம்பிக்கை வேறாயிருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவ மார்க்கத்தில் இயேசு உயிரோடு எழுந்ததினால் நாம் நம்புகிறோம். அது மட்டுமல்ல, நாம் விதைக்கிறோம். விவசாயி விதைகளை விதைக்கும்போது அந்த விதைகள் சில காலங்களுக்கு பின்பாக செடியாக முளைத்தெழும்புகிறது என்ற ஒரு நம்பிக்கையோடு அவன் விதைக்கிறான். எனக்கு அருமையானவர்களே, அது போலவே கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் ஒரு நாள் உயிரோடு எழும்புவார்கள். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், இந்த சரீரத்தில் எப்படி எழும்ப முடியும்? எனக்கு அருமையான வேதம் நமக்கு கற்பிக்கிறது, மகிமையுள்ள சரீரத்தோடு பலவீனமாக இருக்கக்கூடிய சரீரத்தில் அல்ல, எலும்பும் தோலுமான சரீரத்தில் அல்ல, வியாதிப்பட்ட சரீரத்தில் அல்ல, அழுகி போன சரீரத்தில் அல்ல, மகிமையுள்ள சரீரத்தோடு மகிமையடைந்து எழும்புவார்கள். அல்லேலூயா என்ற நம்பிக்கையோடு நாம் விதைக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, பல சக்திகள் இருக்கலாம், வல்லமைகளும் இருக்கலாம், இந்த உலகத்தில் உண்டு, இல்லை என்று மறுதலிக்க முடியாது எனக்கு அருமையானவர்களே. ஆனாலும் உயிர்ப்பிக்கிற வல்லமை உள்ளவர் ஒரே ஒருவர், அவரே உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. மரணம் ஒரு முடிவல்ல எனக்கு அருமையானவர்களே, அது ஒரு இளைப்பாறுதல். எனவே பயப்பட வேண்டாம். மரத்தை மரணத்தை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம் எனக்கு அருமையானவர்களே. மரித்தாலும் நாம் இளைப்பாறுதலை அடைகிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, நமக்கு அவர் போதித்தது இவ்விதமாக இருக்கிறது, நீங்கள் இளைப்பாறுதலை அடைவீர்கள், மரணம் முடிவு அல்ல என்று சொல்லி நமக்கு போதித்தார். எனவே நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லி இருக்கிறார். யோவான் சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, மரணத்தை கண்டு அஞ்ச வேண்டாம். இந்த சரீரம் மரிக்கத்தான் வேண்டும், இந்த சரீரம் அடக்கம் பண்ணத்தான் வேண்டும். ஆவி உற்சாகமானது. எனக்கு அருமையான தேவஜனமே, கிறிஸ்து மரித்தோரின் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவராய் இருக்கும் பொருட்டு மரித்தும் எழுந்தும் பிழைத்திருக்கிறார் என்று சொல்லி ரோமருக்கு எழுதிய நிருபம் பதினான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே வாசிக்கிறோம். எனவே இன்றைய தினத்தின் தலைப்பை நான் இவ்விதமாக கொண்டு வருகிறேன். உயிரோடு இருக்கிறவர், அவர் முந்தினவரும் பிந்தினவரும் உயிரோடும் இருக்கிறேன் என்று சொன்னவர். மரித்தேன், ஆனால் இதோ சதா காலங்களும் உயிரோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்கள் குடும்பத்தோடு இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் நிறுத்துவாராக. இயேசுவின் என்ப நாமத்தில் நாம் செபிக்கும் போது வல்லமையான இயேசு கிறிஸ்துவின் வல்லமை நமக்குள்ளே இறங்கி வரும். நாம் கடந்து போய் கர்த்தருடைய அன்பை பகிர்ந்து கொள்ளுவோம். தேவன் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.